தப்பான தகவல் அது. அப்ப உங்க பேனர்ல நீங்க வச்சிருக்கீங்களே, அப்ப உங்க நோக்கம் என்ன? மக்களை ஏமாற்றுவது. மக்கள்கிட்ட வந்து நான் இன்னும் கட்சியில தான் இருக்கிறேன், அந்த கட்சி என்னோட தான் இருக்கு, mgr jayalalitha அங்கதான் இருக்கிறாங்க, அங்கதான் நானும் இருக்கிறேன், வெளியே போனது வெளியே தெரியாம இருக்கிறதுக்காக ஒரு ஏமாத்து வேலை செய்றீங்க நீங்க. படிப்பறிவு இல்லாத ஏழை பாமர கிராமத்து மக்களை, உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிற மக்களை senkottaiyan ஏமாற்றுவதற்கு முடிவெடுத்துட்டாரு. அதனாலதான் அந்த இரண்டு புகைப்படங்களை அவர் வந்து தன்னுடைய அந்த பேனர்ல வச்சிருக்காரு. அவர் நேர்மையாளர் இல்லைன்றது இல்லைன்னு தெரியுது. அல்லது நேர்மையாளர்னு சொல்லிக்கிற vijay என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி பேனர் வைக்காதீங்க, அது நம்ம கட்சிக்கு உகந்தது இல்லை, நம்முடைய கொள்கை தலைவர் வைங்க. ஒரு பக்கம் அஞ்சலைமாள், நம்ம கர்ம வீரர் காமராஜர், இன்னொரு பக்கம் வந்து பெரியாரு, அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர், இவங்களையெல்லாம் வைங்க, அதுதான் நமக்கு கரெக்டு அப்படி சொல்லணும். சொல்லுவாரா vijay? சொல்ல